கரூரில் தொடர்ந்து வழிப்பறி கொள்ளையில் ஈடுபட்ட 2 நபர்கள் போலீசாரிடமிருந்து தப்பி செல்ல முயன்றபோது ஏற்பட்ட எலும்பு முறிவு. சிகிச்சை முடிந்த பின்னர் இருவரும் சிறையில் அடைக்கப்பட்டனர். karur வெங்கமேட்டை சேர்ந்த பரணிபாண்டி மற்றும் மோத்திஸ் ஆகிய இருவரும் karur நகர பகுதியிலிருந்து தேசிய நெடுஞ்சாலையை இணைக்கும் அண்ணா சாலையில் கடந்த 24ஆம் தேதி அதிகாலை 5 மணிக்கு காலை கடனை கழிக்க சென்ற முதியவரை அடித்து அவரிடமிருந்து இருசக்கர வாகனத்தை பிடுங்கி சென்று அந்த வாகனத்தை பயன்படுத்தி karur கோதை நகர் அருகே ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் தனியாக இருசக்கர வாகனத்தில் சென்ற பெண்ணிடம் கழுத்தில் அணிந்திருந்த நகையை பறித்து கொண்டு தப்பி சென்றுள்ளனர். இருவரையும் பிடிக்க போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டு தீவிரமாக தேடி வந்தபோது போலீசாரை கண்டவுடன் வாகனத்தை எதிர் திசையில் வேகமாக திருப்பி சென்ற பொழுது விபத்து ஏற்பட்டு karur அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை பெற்று வந்தனர். இருவரிடமும் விசாரணை மேற்கொண்டு வழிப்பறி செய்த பொருட்களை அவர்களிடமிருந்து மீட்பதற்காக அழைத்து சென்ற பொழுது போலீசாரிடமிருந்து தப்பி செல்ல முயற்சித்து அருகில் இருந்த பாலத்திலிருந்து கீழே குதித்த போது இருவருக்கும் காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து சிகிச்சையில் சேர்க்கப்பட்ட அவர்களிடமிருந்து வழிப்பறி செய்த பொருட்களை மீட்கப்பட்டு சிகிச்சை முடிந்த பின்னர் சிறையில் அடைக்கப்பட்டனர்.